வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் 17 வயது மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம் செய்த பஸ் கண்டக்டருக்கு 27 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுவையில் நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் மே 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு தினத்தையொட்டி ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் உள்ள அவரது சிலைக்கு ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன், முதல்வர் ரங்கசாமி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த தனியார் பேருந்து சாலையின் நடுவே இருந்த தடுப்புக்கட்டை மீது மோதியதில் ஓட்டுநர் உட்பட 4 பயணிகளுக்கு காயம் ஏற்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் 17 வயது மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி பாலியல் பலாத்காரம் செய்த பஸ் கண்டக்டருக்கு 27 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் கீழ்ப்படி பகுதியை சார்ந்தவர் பாபு, வயது 29, தனியார் பேருந்தில் கண்டக்டராக பணிபுரிந்து வந்தார். இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு புதுச்சேரியை சார்ந்த 17 வயது மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி வீட்டிற்கு அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். இது தொடர்பாக மாணவியின் பெற்றோர் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் அரியாங்குப்பம் போலீசார் பாபுவை கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு புதுச்சேரி போக்சோ நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இன்று விசாரணைக்கு வந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சோபனாதேவி கண்டக்டர் பாபுவிற்கு 27 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 4000 அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு புதுவை அரசு ரூபாய் 4 லட்சம் வழங்க உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். வழக்கு பதிவு செய்து 15 நாளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த நிலையில் 10 மாதத்தில் தண்டனை வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. புதுவையில் நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் மே 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், விண்ணப்பதாரர்கள் கோரிக்கைகளின்படி இளைநிலை நீட் அல்லாத படிப்புகளுக்கான பிடெக், பிஎஸ்சி வேளாண்மை, தோட்டக்கலைத்துறை, செவிலியர், பிஃபார்ம் போன்ற மருத்துவம் சார்ந்த துணை படிப்புகள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள படிப்புகள், BA, LLB போன்ற சட்ட படிப்புகள் ஆகியவற்றிற்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நீட் அல்லாத இளநிலை படிப்புகளுக்கு வருகின்ற 31ஆம் தேதி வரை இணையதளம் மூலமாக சென்டாக் அமைப்பிற்கு விண்ணப்பிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு தினத்தையொட்டி ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் உள்ள அவரது சிலைக்கு ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன், முதல்வர் ரங்கசாமி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி சிலைக்கு துணைநிலை ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன், முதல்வர் ரங்கசாமி, துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam, Nehru, KSP Ramesh, Bhaskar என்கின்ற தக்ஷணமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் ராஜீவ்காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரியில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த தனியார் பேருந்து சாலையின் நடுவே இருந்த தடுப்புக்கட்டை மீது மோதியதில் ஓட்டுநர் உட்பட 4 பயணிகளுக்கு காயம் ஏற்பட்டது. தமிழக பகுதியான திண்டிவனத்திலிருந்து புதுச்சேரி நோக்கி தனியார் பேருந்து 10 பயணிகளுடன் புதுச்சேரி நோக்கி வந்து கொண்டிருந்தது. புதுச்சேரி எல்லை பகுதியான கோரிமேடு அருகே பேருந்து வந்து கொண்டிருந்த பொழுது எதிர்பாராவிதமாக பிரேக் பிடிக்காத காரணத்தினால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் சென்று கொண்டிருந்த காரின் பக்கவாட்டில் லேசாக இடித்த நிலையில் சாலையின் நடுவே இருந்த தடுப்பு கட்டை மீது மோதி ஏறி நின்றது. இதன் காரணமாக பேருந்து மற்றும் கார் ஓட்டுநர் உட்பட 4 பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. மேலும் ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து கோரிமேடு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் உயிரிழந்த ஈரான் அதிபருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக புதுச்சேரியில் சட்டமன்றம், ஆளுநர் மாளிகை உட்பட அரசு அலுவலகங்களில் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது.
அசர்பைஜான் ஈரான் இடையே பாயும் அரஸ் ஆற்றின் குறுக்கே இரு நாடுகளும் இணைந்து கட்டிய மூன்றாவது அணையின் திறப்பு விழா நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி நேற்று முன்தினம் பங்கேற்றுவிட்டு ஹெலிகாப்டர் மூலமாக ஈரான் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது ஏற்பட்ட விபத்தில் ஈரான் அதிபர் மற்றும் அதிகாரிகள் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர் மறைவிற்கு மரியாதை செலுத்தும் விதமாக நாடு முழுவதும் தேசிய கொடியை அரை கம்பத்தில் பறக்கவிட வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியிருந்தது. இந்நிலையில் அவரது மறைவின் காரணமாக puducherry முழுவதும் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் puducherry சட்டப்பேரவை, ஆளுநர் மாளிகை, தலைமை செயலகம் உள்ளிட்ட முக்கிய இடங்களில் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் கடற்கரை மண்டல மேலாண்மை திட்ட வரைவு கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்த எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து மீனவ கிராம மக்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry கடற்கரை மேலாண்மை திட்ட வரைவு கருத்து கேட்பு கூட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று மீனவ கிராமத்து பஞ்சாயத்தார் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி puducherry சுதேசி ஆலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் puducherry 18 மீனவ கிராமங்களை சார்ந்த பஞ்சாயத்தாரர்கள், மீனவர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். கடற்கரை பகுதியில் சட்ட விதிகளுக்கு புறம்பாக அமைக்கப்பட்டுள்ள உணவகங்கள், உல்லாச விடுதிகள், சுற்றுலா தலங்கள் ஆகியவற்றை உடனடியாக தடை செய்ய வேண்டும். மீனவர் கிராமங்களில் கடற்கரை முழுவதும் மீன்பிடி தொழில் சார்ந்த செயல்பாடுகளுக்கான பாரம்பரிய கலாச்சார இடங்களை தெளிவாக பதிவு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். காரைக்காலில் காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாது அணை கட்டுவதற்கு ஆதரவாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை கண்டித்து தீர்மான நகலை எரித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேகதாது அணை கட்டுவதற்கு தமிழகம் மற்றும் puducherry விவசாயிகள் பல ஆண்டுகளாக எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அண்மையில் நடைபெற்ற காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாது அணை கட்டுவதற்கு ஆதரவாகவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராகவும் உச்சநீதிமன்ற எதிர் தீர்ப்பை அவமதிக்கும் வகையிலும் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை கண்டித்தும் தீர்மானத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்ட டெல்டா விவசாயிகள் நலச்சங்கம் சார்பில் காரைக்காலில் இன்று புதிய பேருந்து நிலையம் அருகே போராட்டம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு காவிரி மேலாண்மை ஆணையத்தால் மேகதாது அணைக்கு ஆதரவாக நிறைவேற்றப்பட்ட தீர்மான நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மத்திய அரசு மற்றும் காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் தனியார் கொரியர் மற்றும் பார்சல் சர்வீஸ் நிறுவனங்களில் கஞ்சா உட்பட போதைப் பொருட்கள் வந்துள்ளதா என்று போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் மோப்ப நாயுடன் திடீர் சோதனையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கஞ்சா உட்பட போதைப் பொருட்களின் விற்பனை அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்க அரசு மற்றும் காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி 45 சாலையில் உள்ள தனியார் கொரியர் நிறுவனங்கள் மற்றும் பார்சல் சர்வீஸ் நிறுவனங்களில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் திடீர் சோதனையை மேற்கொண்டனர். போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் தனசேகரன் தலைமையிலான போலீசார் மோப்பநாய் பைரவா உதவியுடன் கொரியர் நிறுவனங்களில் கஞ்சா போதை ஸ்டாம்ப் உட்பட போதைப் பொருட்கள் வந்திருக்கிறதா என்றும் சோதனை செய்தனர். மேலும் சந்தேகப்படும்படி ஏதாவது பார்சல் வந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் ஊழியர்களிடம் அறிவுறுத்தினர். கொரியர் மற்றும் பார்சல் நிறுவனங்களில் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் திடீர் சோதனை செய்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி காந்தி வீதியில் சாலையோரங்களில் கடைகள் அமைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளோர் அவற்றை அகற்றாவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நகராட்சி ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி காந்தி சாலையில் ஆக்கிரமிப்புகள் உள்ளதால் வாகனங்கள் சாலையில் செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளதாக புகார்கள் எழுந்திருக்கின்றன. இதனையடுத்து நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு நேற்று ஆய்வு செய்தனர். சாலையோரத்தில் சிலிண்டர்கள் வைக்கப்பட்டதை அறிந்த அதிகாரிகள் பாதுகாப்பு கருதி 2 சிலிண்டர்களை பறிமுதல் செய்தனர். விதிமீறலை காரணம் காட்டி சில கடைகளுக்கு அபராதமும் விதிக்கப்பட்டது. சாலையை ஆக்கிரமித்துள்ள பழம், இளநீர், துரித உணவகங்களுக்கு எச்சரிக்கை செய்தனர். மீண்டும் வியாழக்கிழமை பார்வையிட வருவதாகவும் அதற்குள் ஆக்கிரமிப்புகளை அகற்றாவிட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஆணையர் தலைமையிலான குழு எச்சரித்துள்ளது. உத்தரப்பிரதேசம் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தியை ஆதரித்து ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர்.இ. சேகர் தலைமையில் புதுச்சேரி காங்கிரசார் கை சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேசம் ரேபரேலி என 2 தொகுதிகளில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பாக ராகுல் காந்தி போட்டியிடும் ரேபரேலி மக்களவை தொகுதியில் பேரவைத் தலைவர் ஆர்.இ. சேகர் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் திருவேங்கிடம் முன்னிலையில் புதுச்சேரி முன்னாள் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தயாளன், அசோகன், கோதண்டபாணி, மோகன், அருண், சக்திவேல், பிரபு மற்றும் ரேபரேலி மாவட்ட இராணுவ பிரிவு சேர்மன் மன்சூர் பகதூர் சிங், அப்துல்லா மன்னன்கான், தஞ்சாவூர் சிவஞானம் ஆகியோர் பிரசாரம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி எம்பி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவ் ஆகியோர் பேசிய பொதுக்கூட்டத்திலும் அவர்கள் கலந்து கொண்டனர். வன்முறை எதிர்ப்பு தினத்தையொட்டி ஆதி திராவிடர் நலத்துறையில் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தி நினைவு தினம் தேசிய வன்முறை எதிர்ப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வன்முறை எதிர்ப்பு தினத்தையொட்டி புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இன்று துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழியை வாசிக்க அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முதுநிலை கணக்கு அதிகாரி ஸ்ரீதரன், கண்காணிப்பாளர்கள் பழனி, வேல்முருகன், கதிரவன் மற்றும் நல அலுவலர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டு வன்முறை எதிர்ப்பு உறுதிமொழியை ஏற்றனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில் தேரோட்டத்தை துணைநிலை ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வணங்கினர். புதுச்சேரியை அடுத்த வில்லியனூரில் தர்மபால சோழ மன்னரால் கட்டப்பட்ட திருக்காமேஸ்வரர் கோவில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவ தேர் திருவிழா 10 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மேலும் நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று காலை தேரோட்டம் நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். தேர் திருவிழாவில் புதுச்சேரி மட்டுமின்றி அருகிலுள்ள தமிழக பகுதியான கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேரோட்டத்தை முன்னிட்டு கோவில் மாட வீதிகளில் அன்னதானமும் வழங்கப்பட்டது. வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு VAB Chandru புஷ்ப வியாபாரம் சார்பில் 20வது ஆண்டாக அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது.
வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற திருக்காமேஸ்வரர் ஆலய தேர் திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் அமைந்துள்ள VAB Chandru புஷ்ப வியாபாரம் சார்பில் 20வது ஆண்டாக பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பூக்கடை சந்துரு தலைமை தாங்கி சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் நீர்மோர் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பூக்கடை பாரதி, பூக்கடை பிரபு, சுப்ராயலு, விநாயகம் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். வில்லியனூர் தேர் திருவிழாவை முன்னிட்டு வில்லியனூர் பத்மினி நகர் குடியிருப்போர் நலசங்கம் மற்றும் பெருமாள்புரம் பழனிசாமி நகர் கூட்டமைப்பு சார்பில் அன்னதானம் நிகழ்வு நடைபெற்றது. வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு வில்லியனூர் பத்மினி நகர் குடியிருப்போர் நலசங்கம் மற்றும் பெருமாள்புரம் பழனிசாமி நகர் கூட்டமைப்பு சார்பில் அன்னதானம் நிகழ்வு நடைபெற்றது. அன்னதானத்தை புதுவை எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். நிகழ்வில் பத்மினி நகர் நலசங்க தலைவர் சுதர்சனன், செயலாளர் திருக்குமரேசன், துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி தினகரன், பொருளாளர் சிவகுமார், துணை செயலாளர் பொன்னியின் செல்வன் சேகர், செயற்குழு உறுப்பினர்கள் சுந்தர்ராசு, பாஸ்கர், இலுருதீன், திலகர், ஜோதிமணி, அருண், ராமு, கோபி, தீபன், பாலகுமார் மற்றும் செல்வகுமார், ஆறுமுகம், உதயசங்கர் ஆகியோர் பங்கேற்றனர். நெட்டப்பாக்கம் ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் வைகாசி பிரம்மோற்சவ பெருவிழாவை ஒட்டி தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வாக இன்று காலை 7 மணியளவில் தேரோட்டம் நடைபெற்றது. தேரோட்ட விழாவில் MP Vaithilingam, துணை சபாநாயகர் ராஜவேலு, மணலிப்பட்டு சைவ திருமடத்தின் குருஸ்வாமி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள், பிரகாசம் குடும்பத்தினர் மற்றும் அறங்காவல் குழுவை சார்ந்த முருகன், சேகர், சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பிடாரியம்மனுக்கு சாகை வார்த்தல், மகா கணபதி ஹோமம், விநாயகர் மூஷிக வாகனத்தில் வீதி உலா, இந்திர வாகனத்தில் பஞ்சமூர்த்தி வீதி உலா, சந்திரசேகர சூரிய பிரபை வீதி உலா, சந்திர பிரபை வீதி உலா, அதிகார நந்தியில் வீதி உலா, கற்பக விருட்சத்தில் பஞ்சமூர்த்தி வீதி உலா ஆகியன நடைபெற்றன. 7ஆம் நாள் பர்வதினியுடன் ராமலிங்கேஸ்வரருக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இன்று காலை தேரோட்டம் நடைபெற்றது. முக்கிய மாடவீதிகள் வழியாக தேரானது சென்று பின்னர் தேரடியை அடைந்தது. விழாவில் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
பழமை வாய்ந்த நெடுங்காடு மனோன்மணி மாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காட்டில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மனோன்மணி மாரியம்மன் ஆலயத்தில் கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விக்னேஸ்வரா பூஜையுடன் தீமிதி திருவிழா துவங்கியது. அன்று முதல் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் சிம்ம வாகனம், ரிஷிப வாகனம், அன்ன வாகனம் உள்ளிட்டவைகளில் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வந்தன. திருவிழாவின் முக்கியமான நாளான இன்று ஸ்ரீ மனோன்மணி மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகத்தை தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் அம்மன் அன்ன வாகனத்தில் வலம் வந்து தீக்குழிக்கு அருகில் எழுந்தருளியதை அடுத்து முக்கிய நிகழ்வான பூமிதித்தல் எனப்படும் தீமிதி திருவிழா இன்று மாலை நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒவ்வொருவராக கால விரதமிருந்து தீமிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். தீமிதி திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் நடைபெற்ற வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷ பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு தர்ப்பரணேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. வைகாசி மாத வளர்பிறை பிரதோஷ பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.